வாவ், சூப்பர்! எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாங்காய் தொக்கு? இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மாங்காய் தொக்கு போடணுமா? அப்போ வாங்க போய் வீடியோவில் போய் செய்முறையை பார்க்கலாம்.
ஒரு மாங்காய், அதாவது ஒரு கிளிமூக்கு மாங்காய், இதை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். கேரட்டு துருவுறோம் இல்லைங்களா, அதில் இதில் ஒரு பத்து பச்சை மிளகா, உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை மிளகா போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனில் டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூனு கல்லுப்பு, அதை எடுத்து நல்லா வெறும் வானலில் வறுத்துருக்கேன். டப் டப் டப்புன்னு வெடிக்கும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கலந்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணணும். இப்போ அதை போய் வறுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு சட்டி நல்லா காஞ்சிருச்சு, அதில் வெந்தயத்தை போட்டுக்கலாம். இந்த மாங்காய்க்கு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான் வெந்தயம் தேவைப்படும். நான் வந்து வறுத்து வச்சுக்கிடுவேன். மற்ற இது குழம்புகளுக்கெல்லாம் நான் வெந்தய பொடி போடுவேன். இப்போ நல்லா தீயை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். இப்போ கலர் மாறி வருது பாருங்கள். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஃபுல்லாக தீயை ஃபுல்லாக வச்சிங்கன்னா கரிஞ்சு தான் போயிடும், வெந்தயம் கசப்படுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சு மெதுவாக வருங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் நல்லா ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா செவக்க வறுத்துருவோம். இப்போ நல்லா வறுத்தாச்சு, செவக்க வறுத்தாச்சு பாருங்கள். இதிலே வச்சிங்கன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும். வேறு பாத்திரத்தில் கொட்டி ஆற வைங்க. ஆற வச்சு மிக்சியில் போய் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெந்தயத்தை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ அந்த உப்பு போட்ட மாங்காயில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து மிளகாத்தூள். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து தனித்தூள் கிடையாது. இது மிளகாயை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிருக்கேன். ஒரு முப்பது மிளகாய் இருக்கும். அதாவது காஷ்மீர் மிளகா வந்து ஒரு பதினஞ்சு மிளகா, அந்த நல்லா காரமான மிளகா ஒரு பத்து மிளகா, ஒரு இருபத்தஞ்சி மிளகா, அதாவது மிள மாங்காய்க்கு அளவு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நூறு மில்லி எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நல்லா கடுகு போட்டுக்கோங்க. இது நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா பொரியுது பாருங்கள், கடுகு சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ கடுகு பொரிஞ்சு சத்தம்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் போடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அந்த வெந்தய பவுட்ரு போடுங்க. பெருங்காயத்தூள் அதே மாதிரி ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டு இந்த எண்ணெயிலே இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேயே நல்லா பொரிஞ்சிடும். ஃபஸ்ட்லேயே போட்டிங்கன்னா கருகிரும்.
இப்போ இந்த ஊறுகாயில் எடுத்து கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு மூணு நாளைக்கு டெய்லி வெயிலில் எடுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். எண்ணெய் வந்து இந்த ஊறுகாய்க்கு மேலே நிற்கணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாது. இப்போ இதை ஒரு மூணு நாள் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
மாங்காய் ஊறுகாய் போட்டோம் இல்லைங்களா, ஒரு மூணு நாளாக வெயிலில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வா, சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு எச்சி ஊறுமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே மிதந்து வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் மூணு நாள் வைக்கணும். அதிகபட்சம் நீங்கள் வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு ஆறு நாள் கூட வெயிலே தூக்கி வைக்கணும். டெய்லி காலையில் வச்சுட்டு சாயந்தரமாக எடுக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மாங்காய் தொக்கு சூப்பராக இருக்குது. இந்த சீசனில் மாங்காய் கிடைக்கும் போதே நல்ல வெயிலில் வாங்கி போட்டுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நான் சொன்ன மாதிரியே போடுங்க. ஊறுகாயில் வந்து எப்போவுமே இந்த ஊறுகாய்க்கு மேலே வந்து எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி உப்பு வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கணும், அப்போ நல்லா இருக்கும். காரம் உப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Salem Sundari channel. Thank you.